இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.
அடுத்ததாக காலபுருஷ தத்துவத்தில் ஏழாவது ராசியாக வரக்கூடிய ராசி துலாம். சித்திரையினுடைய 3, 4 பாதங்கள், சுவாதியினுடைய 4 பாதங்கள், விசாகத்தினுடைய 1, 2, 3 பாதங்கள் வரைக்கும் பெறக்கூடிய இந்த துளாராசி நேயர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய சஞ்சாரம் 5ஆம் இடம் மற்றும் 6ஆம் இடத்திற்காகவும், சனியினுடைய சஞ்சாரம் 4ஆம் இடத்திலையும், கேதுனுடைய சஞ்சாரம் 2ஆம் பாவம் மற்றும் ஜென்ம ராசியிலையும், ராகுனுடைய சஞ்சாரமானது அஷ்டமஸ்தானம் மற்றும் 7ஆம் பாவத்துக்கும் இந்த மாதிரியான ஒரு வருட கிரகங்களினுடைய போக்கு இந்த 2022ஆம் ஆண்டு நாம் பார்க்க இருக்கிற துளாராசி நேயர்கள் அவங்களுக்கு எப்படி இருக்கு ஐயா சொல்லுங்க.
துளாராசி அன்பர்களே, பொதுவாக துளாராசி எப்பவுமே ஒரு ஜாலியாக இருக்கக்கூடிய தான்.
சரி.
எப்பவுமே அவங்க உல்லாசம் சந்தோஷம் மாதிரி இருக்கக்கூடிய ராசி. துளாராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்தினுடைய காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாம் நல்லா இருக்கும். அதாவது பொருளாதார மேன்மை உண்டு, வருமானங்கள் அதிகரிக்கும், பழைய கடன் சுமைகள் நீங்கும், புதிய கூட்டு தொழில் திருப்திகரமாக அமையும், தடைப்பட்ட திருமணம் பலருக்கு மிக சிறப்பாக அமையும். அதேபோல் பெரும்பான்மையான நபர்களுக்கு துளாராசி அன்பர்களுக்கு காதல் திருமணம் கைகூட காலமாக அமையும். இந்த காதல் திருமணத்தால் பலரை சொந்த பந்தங்களை பிரியக்கூடிய காலமாக அமையும். வேலைவாய்ப்பை இழந்த பலருக்கு நல்ல இடத்தில் வேலைவாய்ப்பும், பலருக்கு வெளி மாநிலம் மற்றும் வெளிநாடு சார்ந்த வேலைவாய்ப்புகள் மிக நல்ல ஊதியத்தில் சிறப்பாக அமையும். அதேபோல் பலருக்கு ராகு கேதுனுடைய துளாராசி என்பவர்களுக்கு வருடத்தினுடைய முற்பகுதியாகட்டும் பிற்பகுதியாகட்டும் இந்த இரண்டு காலங்கட்டுமே, அதாவது இந்த வருடம் முழுவதும் ராகு கேதுனுடைய நிலை சாதகமான இடத்தில் இல்லாததால் கணவன் மனைவியினுடைய பிரிவினை சிலருக்கு தொழில் ரூபமாகவும், சிலருக்கு ஒற்றுமை குறைவாலும், சிலருக்கு நோய்வாய் சம்பந்தப்பட்டதால் கணவன் மனைவி பிரிந்து சேரக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். அதேபோல் நெருங்கி பழகிய நண்பர்களுடைய பிரிவினை, அண்டை வீட்டாருடன் பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், கோர்ட்டு வம்பு வழக்குகள் இது போன்ற நிகழ்வுகள் ஏற்படக்கூடிய காலமாக அமையும். இருந்த பொழுதும் தெய்வத்தினுடைய அனுகிரகமும் குடும்பத்தில் செய்த பெரியோர்களுடைய தர்ம தானமும் தங்களை நல்ல நிலைக்கு கொண்டு வரும். அதேபோல் துளாராசி அன்பர்கள் இந்த வருடத்தில் குலதெய்வ வழிபாடு மாதாந்தர வழிபாடாக வைத்துக் கொள்வது மிக சிறப்பாக அமையும். அதேபோல் துளாராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்தில் பிரச்சனை, முக்கியமான பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் பிரச்சனை ஏற்படக்கூடிய காலமாக அமையும். அதேபோல் கூட்டு தொழில் ஆரம்பத்தில் சாதகமாக இருந்தாலும் கூட்டு தொழில்களுடைய பிரிவினை, மனக்கசப்புக்கள் மற்றும் விரோதம் காரணமாக தொழில் பிரிவினை ஏற்படக்கூடிய காலமாக அமையும். அதனால் குறைந்த லாபமாக இருந்தாலும் தனி முதலீடு சிறப்பாக அமையும் வருடத்தினுடைய பிற்பகுதியில். துளாராசி அன்பர்கள் பரிகாரத்தின் மூலமாக நல்ல பலன்களை எதிர்பார்த்து கொள்ளலாம்.
ஆல்ரெடி துளாராசிக்கு சொல்லியிருக்காங்க, குலதெய்வ வழிபாடை மாதந்தோறும் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும்னு பரிகாரம் கேட்கறதுக்கு முன்னாடியே துளாராசிக்கு சொல்லப்பட்டாச்சு. இருந்தாலும் ஒரு ஜாலியான குணாதிசயம் கொண்ட துளாராசி நேயர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காதலில் ராஜாவாகவும் காதலில் ராணியாகவும் இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்படிங்கிற காலகட்டத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை குறைவு, கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய காலகட்டம் தான். இதிலிருந்து எப்படி துளாராசி மீட்டுக்கொள்வது இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய விஷயங்களில்? ஏன்னா இன்றைக்கி நியூ இயர் அன்னைக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் பலருக்கு ஒரு மனசு கஷ்டமாக வேற இருக்கும். அப்போ அதுக்கு சரி பண்ணி கொள்வதற்கு அவங்களுக்கு என்ன செய்யலாம்?
சரி பண்ணி கொள்வது என்னன்னு கேட்டீங்கன்னா, காலதாமதம் பண்ணால் சரி. வருடத்தினுடைய இந்த சொல்ல
இல்லைன்னா ரெண்டு பேரும் அனாவசியமான பேச்சை குறைச்சி கொள்வது.
பேச்சை குறைத்துக் கொள்வது சிறப்பாக.
அதன் மூலமாக கூட அவங்களுடைய சண்டை சச்சரவை குறைச்சிக்கலாம் இல்லையா?
கண்டிப்பாக வருடத்தினுடைய பிற்பகுதி சொல்லக்கூடிய காலங்களில் இதெல்லாம் கொஞ்சம் பாதகமான பலனை சாதகமான பலனாக வரும்.
இப்போ துளாராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண்கள், திருமணமானவர்கள், கணவன் மனைவிகளுக்குடைய யாராக இருந்தாலும் அல்லது காதல் செய்து கொண்டிருப்பவர்களாக இருந்தாலும் ஆண் பெண்கள் வாயை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது மிகப்பெரிய பரிகாரமாக இருக்குங்கிறதே இந்த வருடத்தினுடைய முக்கியமான பலனாக ஐயா சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
பரிகாரம் குலதெய்வ வழிபாடை நீங்கள் செய்து கொண்டே வாங்க, உங்களுக்கு சிறப்பான பலனை தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக்க மகிழ்ச்சி. ஜாதக ரீதியாக உங்களுடைய முழு பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டிய நபர்கள் உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துட்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்து உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இது கோச்சார கிரகங்களினுடைய ஒரு அடிப்படை தன்மையில் கொண்டு சொல்லக்கூடிய பலன்களை தவிர இதையே நீங்கள் ஒரு முழுமையான ப்ரெடிக்ஷனாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இது ஓரளவுக்கு இதனுடைய தாக்கத்தை ஏற்படுத்துமே தவிர அவங்களுடைய சுய ஜாதகங்கள் பரிசோதனை செய்து அதற்குரிய பரிகாரங்கள் செய்து கொள்வது உங்களுக்கு மேன்மையான பலனை தரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.